ஹாய் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வர ஜூன் மாசம் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்கால நடைபெற போது இந்த டோர்னமெண்ட்ல India வின் பண்ணுவாங்களான்னு ரசிகர்கள் ஆர்வமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த டோர்னமெண்ட் தான் Rohit Sharma மற்றும் விராட் கோலிக்கு கடைசி வாய்ப்பா இருக்க போகுது. இந்த நிலையில குஜராத்ல ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்ற bcci செயலாளரான திரு ஜெய்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுக்கான உலகக்கோப்பையோட இறுதிப் போட்டி அகமதாபாத் ஸ்டேடியத்தில் நடந்து முடிஞ்சது. அந்த போட்டியை நான் நேர்லயே போய் பார்த்தேன். பத்து போட்டிகள் தொடர்ந்து நம்ம வின் பண்ணியிருந்தாலும் ஃபைனல்ல நம்மளால வின் பண்ண முடியல. இருந்தாலும் ரசிகர்களோட மனசுல India தனி இடம் பிடிச்சிருந்தாங்க. இதனால இந்திய ரசிகர்களுக்கு நான் ஒரு சத்தியம் செய்யறேன், நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பார்படாஸ்ல நடக்க போற ஃபைனல்ல India கண்டிப்பா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பை வின் பண்ணுவாங்க. Rohit Sharma வோட தலைமையில நிச்சயமா இந்த முறை நம்ம உலகக்கோப்பையை கைப்பற்றி இந்தியாவோட தேசிய கொடியை நாம ஏற்றுவோம்னு ஜெய்ஷா கூறியிருந்தாரு. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில யார் கேப்டனா இருக்க போறாங்கன்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில எழுந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா Hardik Pandya தான் டி டுவெண்ட்டி அணிக்கு கேப்டனா சில ஆண்டுகளா இருந்தாரு. ஆனா திரு ஜெய்ஷா அவர்கள் Rohit Sharma தான் டி டுவெண்ட்டி அணியோட கேப்டனா இருக்க போறாருன்னு அவர் பேச்சு மூலமா தெளிவுபடுத்திருக்காரு. சோ இவர் சொல்றதை பார்த்தா Hardik Pandya வைஸ் கேப்டனா செயல்பட வாய்ப்பு இருக்கு. ஆனா விராட் கோலியை பத்தி எந்த ஒரு விஷயத்தையுமே அவர் இது வரைக்கும் சொல்லல. சோ விராட் கோலி இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில பங்கேற்பாரா பங்கேற்க மாட்டாரான்ற கேள்வி இப்ப எழுந்திருக்கு. கோலி இல்லாத ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்டை நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.